அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது ஆடித்தபசு. ஆடி மாதத்தில் சங்கர நாராயண சுவாமி கோவிலில் ஆடித்தபசு திருவிழாவும் ஆடித்தபசு திருநாளின் சிறப்புகளும் குறித்து இங்கே நாம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தமிழ் மாதம் ஒவ்வொன்றும் இறைவனுக்கு வழிபாட்டுக்குரிய மாதமாக கருதப்படுகிறது. அப்படி தெய்வீக மாதமாக விளங்கக்கூடிய ஆடி மாதம் அம்மனுக்கு உரிய மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் தமிழ்நாட்டில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் திருவிழா கோலம்தான். இந்த ஆடி மாதத்தில் அம்மன் சிவபெருமான் மற்றும் பெருமாளை ஒரு சேர தரிசனம் செய்ய வேண்டும் என்று கேட்டு தவம் இருந்ததாக கூறப்படுகிறது. அதனால் இந்த மாதத்தில் வழிபாடு செய்தால் மூன்று தெய்வங்களின் அருள் ஒரு சேர கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்த மூன்று தெய்வங்களின் அனுகிரகம் இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் என கூறப்படுகிறது. சிவபெருமான் நமது வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து இன்னல்களையும் நீக்கக்கூடியவர். காக்கும் கடவுளாக விளங்கக்கூடிய விஷ்ணு நமது வாழ்வில் மகிழ்ச்சியை வாரி கொடுப்பவர். சக்தியாக விளங்கக்கூடிய அம்பாள் நமது வாழ்க்கையில் இல்லாததை நம்மிடம் கொடுக்கக்கூடியவர். அப்படி இந்த மாதத்தில் வழிபாடு செய்து மூன்று தெய்வங்களின் அருளையும் பெறலாம். அப்படி வழிபாடு செய்யக்கூடிய சிறப்பு நாளாக கருதப்படுவது இந்த ஆடித்தபசு. அதனால்தான் இந்த நாள் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. சங்கரன் கோவிலில் இந்த ஆடித்தபசு வழிபாடு விழா மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படும். வீட்டை சுற்றி அல்லது வீட்டு பகுதிகளில் பாம்பின் நடமாட்டம் மிகவும் அதிகமாக கட்டுப்படுத்த முடியாத அளவில் இருந்தால் சங்கரன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு அங்கே கொடுக்கும் புற்று மண்ணை கொஞ்சம் எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி வாசல் பகுதியில் கட்டி தொங்கவிட்டால் அங்கு பாம்பின் நடமாட்டம் இருக்காது என பக்தர்கள் கூறுகின்றனர். அன்னை கோமதியை தவக்கோலத்தில் காணலாம் சங்கரன் கோவிலில். ஆடித்தபசு விழா பிரசித்தம் இங்கே. சங்கன், பதுமன் என்ற நாக அரசர்கள் சிவன் மற்றும் விஷ்ணு மட்டுமே உண்மை தெய்வங்கள் என அடம் பிடித்தனர். இது குறித்து அம்பிகையிடம் முறையிட்டனர். சிவனும் விஷ்ணுவும் ஒன்றே என்பதை நிரூபிக்கும் வகையில் அன்னை பார்வதி தேவி பூலோகத்தில் உள்ள புன்னை வனத்துக்கு வந்தாள். சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணராக காட்சி தர வேண்டும் என வேண்டி ஒற்றை காலில் ஊசி முனையில் நின்று கடும் தவம் செய்தாள். அவளது இந்த திருக்கோலம் காண தேவர்களெல்லாம் பசுக்களின் வடிவில் வந்து தங்கினர். பசுக்களை ஆ என்றும் கோ என்றும் சொல்வர். ஆக்கள் தரிசித்ததால் இவள் ஆவுடை அம்மாள் எனப்பட்டாள். அம்பாளே பூமிக்கு வந்துவிட்டதால் அவளது திருமுகம் மதி, அதாவது நிலா போல் பிரகாசித்தது. அமாவாசை எப்போது என்று கூட அறிய இயலாத நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக அவளுக்கு கோமதி என்ற பெயரும் தேவர்களால் சூட்டப்பட்டது. மதி என்றால் புத்தி என்றும் அர்த்தம். ஒரு ஊசியின் மேல் ஒற்றை காலில் நிற்க வேண்டுமானால் எந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் வேண்டும். இப்படி புத்திசாலித்தனத்தில் கோ, அதாவது தலைவியாக இருந்ததாலும் இவள் கோமதி எனப்பட்டாள். தவம் என்ற சொல்லை தபஸ் என்று சொல்வர். இதுவே பேச்சு வழக்கில் தபசு தவசு என்று மாறிவிட்டது. இந்த திருக்கோவிலில் கோமதி அம்மன் என்ற பெயரில் அம்பாள் தவம் செய்து வருவதாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலுக்கு ஆடித்தபசு திருநாளன்று சென்று வழிபாடு செய்தால் பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்த திருக்கோவிலில் சிவபெருமானும் பெருமாளும் இணைந்து சங்கர நாராயணனாக காட்சி தருகின்றனர். ஆடித்தபசு திருநாளன்று பௌர்ணமி என்பதால் திருவண்ணாமலையில் ஆடித்தபசு திருவிழா வெகு விசேஷமாக கொண்டாடப்படும். அன்றைய தினம் பக்தர்கள் கிரிவலம் வந்து தங்களது வழிபாடுகளை செய்வார்கள். அப்படி பல்வேறு விசேஷங்களை கொண்ட இந்த ஆடித்தபசு திருநாளில் சங்கரன் கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் அருகில் இருக்கக்கூடிய சிவன், விஷ்ணு, அம்பாள் என எந்த தெய்வத்தின் கோவிலாக இருந்தாலும் சென்று வழிபாடு செய்யலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க.